ஆ கழட்ட சொல். கழட்டிட்டு வந்து எக்ஸசைஸ் பண்ணணும்.
ஏ எடியா கையா, உங்களை பார்த்தா சினிமா குரூப் மாதிரியே தெரியலையா? பூரா பெருமை பூரா சீட்டிங் குரூப்பா தெரியுது.
சீட்டிங்.
அவங்களுக்கு பார்த்தா படம் எடுக்கிற மாதிரி தெரியல. தானே பாரியா, நான் பாரியா நல்லா பாரு, நீ தானே பாரு, குத்து பாரு, நல்லா பாரு. இருந்தாலும் டேரக்டர் ஆயா, டேரக்டர் மாதிரியா இருக்க இருந்தாலும் யார் ஹீரோயினியா அது? இதெல்லாம் போட்டு யாரியா படம் பாப்பா? இவனை பாருங்க, யாரு கல்யாண வீட்டில் வீடியோ எடுக்கிற கொண்டாந்து போட்டு வச்சிருக்கீங்க. இங்கே இருந்தாலும் பாரியா, ஊமையா நடிக்கிறேன்னு சொல்லி போட்டு பாட்டு கிறுக்கு வர வச்சு விட்டார் போட்டு மனுஷனை போட்டு. நீ எனக்கு வேணாம்ப்பா, பணத்தை கொடுக்கல நான் போலீஸுக்கு போயிடுவேன். நான் வந்து பார்க்கறதுக்கு தான் காமெடியா இருப்பேன். ரொம்ப மோசமான ஆளு, நீ சிக்கலை மாட்டிடுவா. வா நீ முதல்ல வா, என் பணத்துக்கு வழி பண்ண நீ வா.
இருங்க சார், சார்ட்ட பேசி ஒரு முடிவுக்கு வரேன் சார்.
அவ இருந்துட்டு போற, வா நீ. அதெல்லாம் இருந்துட்டு போட்டும், வா பணத்தை கொடு முதல்ல.
என்ன சார் நீங்க ஊமை மாதிரி நடிச்சா அந்த ஆளுக்கு எப்படி சார் பிடிக்கும்?
நீ வா முதல்ல எது நீ பணத்தை எடு முதல்ல, நீ பணத்தை அடியா, நீ முதல்ல, நீ முதல்ல பணத்தை எடு, நீ பணத்தை எடு.
ஐயா கோ சார் கோவமா இருக்கார், நாளைக்கு சரியா போயிடும்.
கோவமா இருந்துட்டு போறாரு. உங்களெல்லாம் பார்த்தா சினிமாக்காரங்க மாதிரி தெரியல, நீங்க படம் எடுக்கிற மாதிரி தெரியல, ஏதோ பிராடு குரூப் மாதிரி தெரியுது. ஒழுங்கா என் பணத்தை எடுத்துட்டு வழியை பாரு நீ. வேலை ரொம்ப மோசமான ஆள் நான், ரொம்ப சிக்கலம். ஏய் போப்பா நீ வேணாப்பா.
நீங்க ரெண்டாவது ஹீரோ சார்.